பொதுவாக நம்ம எல்லாரும் திரைக்கலையை ஒரு பொழுதுபோக்கு அப்படிதான் நினைக்கிறோம். பொழுதை போக்குறதுக்கு இல்ல, நல்ல பொழுதாக ஆக்குறதுக்கு அப்படின்னு சில படைப்புகள் இருக்கு. திரைக்கலை என்பது அறிவியலின் வந்து ஒரு அழகான குழந்தை. அது ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய அழகிய கலை முகம் அப்படிதான் பார்க்கணும். அது குறிப்பா இந்த படம் ஒரு திரைக்கதை அமைச்சு எடுக்கப்பட்ட படம்னு சொல்ல முடியும். அன்றாட நிகழ்வுகள்ல நாம சந்திக்கிற, நம்ம எதிர்கொள்கிற அவலங்கள், எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொள்றோம், அதை நமக்கென்ன, நமக்கு எதுக்கு பிரச்சனை, நமக்கு எதுக்கு பிரச்சனை, நமக்கு எதுக்கு வம்பு என்று கடந்து போவதுதான் இந்த நாட்டுக்கே பிரச்சனை. அது தினந்தோறும் நாம சந்திக்கிற எதிர்கொள்கிற பிரச்சனைகளை எல்லாம் இந்த படம் வந்து மிக ஆழமாக அழகாக வலியுறுத்தும். ஒவ்வொரு உரையாடலும் வந்து ஒரு தத்துவம் போல இருக்கும். தொடக்க காட்சியில ஒருத்தர் தெருவுல சிறுநீர் கழிச்சுட்டு இருக்கான். அதை பாக்குற தம்பி ஜெகனுடைய கதாபாத்திரம், அவரு உந்தூர்ல ஏதோ இருசக்கரத்தை ஏற்றி அதை தண்ணி அடிச்சு விட்டுருது. ஏ பார்த்து போடா அப்படின்னா நீ பாத்ரூம்ல போடாங்கிறதுல இருந்து ஒவ்வொரு செயலும் மாறுவதற்கான ஒரு சிந்தனையா இந்த படம் விதைக்கும். இதுல உங்களுக்கு தெரியும், அண்ணன் kamal haasan அவர்கள் நடிப்ப நம்ம ஒவ்வொரு தோற்ற மாறுதலுக்கும் அவர் உடல் மொழியை மாற்றி அவர் நடிச்சிருக்கிற விதம், அதுக்கப்புறம் கூட நடித்த எல்லா கதாபாத்திரங்களுமே சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. முதல் பாகத்துக்கு இதுல இருக்கிற வேறுபாடு என்னன்னா, ஒரு பிரச்சனை நமக்குள்ள ஒரு உளவியலா ஒரு நோய் இருக்கு. இந்த பிரச்சனையை கேட்க யாராவது வரமாட்டாங்களா, இதுக்கு யாராவது வந்து சரி செய்ய மாட்டாங்களா? அது அப்ப இருந்தே வேத இதிகாச புராணங்கள் இருந்தே நமக்கு கற்பிக்கப்பட்டது. எவரோ ஒரு இறைதூதர் வருவார், ஒரு தேவகுமாரன் வருவான், ஒரு பரமாத்மா வருவார். இப்படியே இருந்து இருந்து இது ஏன் பிரச்சனை, உன் பிரச்சனை, இது நம்ம பிரச்சனை, நாட்டு பிரச்சனை என்று எண்ணாதனால வந்த சிக்கல் தான் இவ்வளவு இழிவும் அழிவும். கண்ணு முன்னாடி நம் நிலம் களவு போகுது, நீர் நஞ்சாகுது, காற்று நஞ்சாகுது, உணவு நஞ்சாகிட்டு, அதை பத்தி நம்ம கவலையே படல. ஆனா அந்த படம் சொல்லுது, இப்ப யார் சரி செய்யறது? சுத்தம் சுகம் தரும் என்று எல்லா சுகத்திலையும் எழுதி வைக்கிறாங்க. யார் இறங்கி கூட்டுறதுங்கிற கேள்வி யார்கிட்ட எழுது? அவரவர் வீட்டை சுத்தம் பண்ணுங்க, நாடு சுத்தமா இருங்கிறது தான் கோட்பாடு. அதுதான் படம் வலியுறுத்தும். நாம வாழ்ற தெருவை கூட்டுவோம், தேசம் தானா சுத்தமாகும். இதை செஞ்சா நாடு சரியாயிடும். இது யாரோ வரணும் யாரோ வரணும்னு நினைக்கிறேன். என்னால முடியாத திரையில ஒரு கதாநாயகன் செய்யணும்னு நினைக்கிறேன், அதை செஞ்சா கைதட்டு. இது உளவியல். ஆனா இந்த படம் என்ன சொல்லுது? நீ உன் வீட்டை சரி செய்ய, ஒரு indian தாத்தா வரணும்னு நீ ஏன் எதிர்பார்த்துருக்க? வரல, என்ன பண்ணுவ? அப்ப நீ சரி செய்ய. நாம் ஒவ்வொருத்தரும் பகத்சிங்கா, ஒவ்வொருத்தரும் சுபாஷ் சந்திர போஸா மாறுவதை தவிர இங்க வழி கிடையாது. அதுதான் சொல்லு.